இதற்கான டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி விருது பெறுபவர் சமூக சேவகர் ப மணிமாறன். அவருக்கான தகவலை வழங்குபவர் மருத்துவர் ஏவாவே கம்பன் அவர்கள்.
அன்பார்ந்த தலைமை பொறுப்பேற்றுகின்ற மாண்புமிகு அமைச்சர், சிறப்பு விருந்தினர் மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவை துணைத் தலைவர், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், ஆன்றோர் பெருமக்கள், சான்றோர் பெருமக்கள், இந்த விழாவிற்கு சிறப்பாக ஏற்பாடு செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தைத்திங்கள் சமூக தொண்டிற்கான டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி விருது பெறுபவர் முனைவர் ப மணிமாறன் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு திருவண்ணாமலை மாவட்டம் தலையாம்பலம் கிராமத்திலே திரு பாண்டுரங்கன் ராஜேஸ்வரி இணையருக்கு மகனாக பிறந்தார். பள்ளி பருவத்திலே அன்னை தெரசாவின் தொண்டும் கருணையும் அறிந்த அவர் கல்வியில் நாட்டமில்லாமல் தொண்டு புரிவதில் தம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார். இதன் விளைவாக பள்ளி கல்வியை இடையிலேயே நிறுத்தினார். அன்னை தெரசாவின் அன்பும் கருணையும் மனதில் நிறுத்தி கொல்கத்தாவில் உள்ள அன்னை தெரசாவின் தொண்டு நிறுவனத்தில் தங்கி சேவையாற்றிட பதினாறு வயதில் கொல்கத்தா சென்றார். ஆனால் அந்நிறுவனத்தில் பெண்கள் மட்டுமே தங்கி சேவையாற்றிட முடியும் என்பதை அறிந்து சில காலம் கொல்கத்தாவில் தங்கி ஆசிரம நிர்வாகிகளின் ஆலோசனைகளையும் வழிகாட்டுதல்களையும் பெற்றார். பின்னர் தொண்டு என்பது எங்கிருந்தும் செய்ய இயலும் என்பதை உணர்ந்து தம் சொந்த ஊருக்கு திரும்பினார். சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட தொழுநோயாளிகள், மனநோயாளிகள், மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்றோருக்கு தம் ஆதரவு கரங்களை நீட்டினார். மருந்திட்டு சிகிச்சை அளித்து வருகிறார். முறையான பயிற்சிக்கு பின் தொழுநோயாளிகளுக்கு மருந்திட்டு சிகிச்சை அளித்து வருகிறார். மனநோயாளிகளை அரவணைத்து முடிகளை திருத்தி புதிய ஆடைகளை அணிவித்து உணவு வழங்கி உணவு வழங்கி வருகிறார். தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியா முழுவதும் பயணித்து தொழுநோய் நோயாளிகள், ஆதரவற்றோருக்கு பல்வேறு உதவிகளை செய்து வருகிறார். இந்திய குடியரசுத் தலைவராக இருந்த திரு அப்துல் கலாம் அவர்களின் பாராட்டினை பெற்றவர். அவரது அறிவுரையை ஏற்று உலக மக்கள் சேவை மையம் என்ற அமைப்பினை நிறுவி அதன் மூலம் உதவிகளை செய்து வருகிறார். இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக பொதுப்பணியில் கொரோனா, எச்ஐவி, தொழுநோய் மற்றும் மனநோயாளிகள் ஆதரவற்ற உடல்களை தாமே பொறுப்பேற்று நல்லடக்கம் செய்துள்ளார். இதுவரை இருபத்தி ரெண்டு ஜோடி கண்களை தானமாக பெற்று இருபத்தி ரெண்டு பேர் கண்ணொளி பெற காரணமாக அமைந்துள்ளார். தொழுநோயாளிகளுக்கு சேவை புரிந்ததற்காக அமெரிக்க பல்கலைக்கழகம் வழங்கிய தங்கப்பதக்கம், தமிழ் பல்கலைக்கழகம் வழங்கிய கௌரவ டாக்டர் பட்டம், தமிழ்நாடு முதலமைச்சரின் மாநில இளைஞர் விருது, இந்திய அரசின் சிறந்த சமூக சேவகர் விருது உள்ளிட்ட பல்வேறு விருதுகளை பெற்றுள்ள இவரது சேவையை பாராட்டி அருணை தமிழ்ச்சங்கம் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி விருது வழங்கி மகிழ்கிறது. இங்கனம் மாண்பு தலைவர் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், செயலாளர் ஐயா திரு ஆல்பர்ட் அவர்கள், பொருளாளர் ஐயா திரு ஜமாலுதீன் அவர்கள், இணை செயலாளர் அருமை சகோதரர் திரு ஏவா குமரன் அவர்கள், அருணை தமிழ்ச்சங்கம் திருவண்ணாமலை. நன்றி.
சமூக தொண்டிற்கான ப மணிமாறன் அவர்களுக்கு தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்கள் விருதினை வழங்கி பொற்கிழிகளை வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.